ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைய தினம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு நாள், அதே சமயம் ஆபத்தும் நிறைந்த நாள் அப்படின்னும் சொல்லப்படுது. ஏன்னா 54 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சூரிய கிரகணம் இன்று. அதாவது முதல்ல சூரிய கிரகணத்தோட நேரத்தை பார்த்தோமானால் 8ஆம் தேதி, அதாவது பங்குனி மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை தினம் சூரிய கிரகணத்துடன் கூடிய அமாவாசையாக வருகிறது. ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இரவு 9:12 அதிகாலை 2:22 வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் இருக்குது. இரவு நேரத்தில் வரக்கூடிய சூரிய கிரகணம் அப்படிங்கிறதுனால இதை நம்ம இந்தியாவிலிருந்து பார்க்க முடியாது அப்படின்னும், வெளிநாடுகள் அதாவது அமெரிக்கா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் பார்க்க முடியும் அப்படின்னும் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றனர். ஆனாலும் பொதுவாக சூரிய கிரகணம் அப்படிங்கிறது 4 வகையில் இருந்தாலும் முழுமையாக, அதாவது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரக்கூடிய நிகழ்வு தான் சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்கிறோம். அதில் முழுமையாக சூரியனை சந்திரன் மறைக்கக்கூடிய அந்த சூரிய கிரகணம் தான் இன்றைக்கு நிகழப்போகுது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணம் ஒரு ஆபத்தான சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இரவு நேரத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறதுனால நமக்கு பாதிப்புகள்லாம் இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இன்றைய தினம் ஆன்மீக ரீதியிலாக நமக்கு சுற்றி ஏற்படக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், எதிர்மறை சக்திகளிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளவும், நம்மை சுற்றி நிறைய நேர்மறை ஆற்றல்கள் நிறையவும், நமக்கு நினைத்த காரியம் பொதுவாகவே சாதாரண நாட்கள்லையும் சுப காரியங்கள் நிகழக்கூடிய நாட்களையும் நம்ம வேண்டிக்கக்கூடியது தவிர இது மாதிரி சூரிய கிரக அமாவாசை பௌர்ணமி தினங்களில் அதற்கு பலன்கள் அதிகம். நம்ம செய்ய போகிற ஒவ்வொரு தாந்திரிகத்துக்கும் வேண்டுதல்களுக்கும், அதிலும் முக்கியமாக இது சூரிய கிரகணத்துடன் கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால இன்றைய தினம் நம்ம செய்ய போகிற ஒவ்வொரு விஷயமுமே நமக்கான பலன்களை பல மடங்கு நமக்கு ஈட்டித்தரும். அந்த வகையில் இந்த ஒரு பொருளை கட்டாயமாக நம்ம வாங்கி பூஜை அறையில் வைக்கிறது மூலயமா இது இன்னும் சொல்லப்போனால் இது ஆபத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய, நமக்கு பாதுகாப்பை தரக்கூடிய, நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய, பணமழை பொழியக்கூடிய, செல்வ செழிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த பொருள் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன பொருள்னால் நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. இது எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச தர்ப்பை அப்படிங்கிற அந்த பொருள் தான். தர்ப்பை பில் எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுக்கு ரொம்பவும் சக்தி அதிகம். வசிய சக்தி, பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஆகர்ஷண சக்தி, நம்மளுக்கு வீட்டில் நம்மை சுற்றி நேர்மறை ஆற்றல்களை போக்கி நம்மை பாதுகாத்து, தீய சக்திகள்லேருந்து நம்மளை பாதுகாத்து, எதிர்மறை ஆற்றல்களிலிருந்தும் நம்மளை பாதுகாத்து, நேர்மறை ஆற்றல்களையும் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஓட சேர்த்து நமக்கு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சக்தி இந்த தர்ப்பை பில்லுக்கு இருக்குது. தர்ப்பையை எல்லா விஷயங்கள்லையும் மோஸ்ட் ஆஃப் the திங்ஸில் நம்ம யூஸ் பண்ணுவாங்க. கோவில்களில் யாகங்கள் செய்யறதுக்கு முன்னாடி அந்த யாக குண்டத்தோட 4 புறங்கள்லையும் இந்த தர்ப்பை பில்லை வைப்பாங்க. ஏன்னா யாகத்தின் போது எந்த ஒரு தீய சக்தியும் வந்து சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி இந்த தர்ப்பை பில் அமாவாசையோட ரொம்பவும் தொடர்புடையது. அமாவாசை நேரத்தில் திதிகள் நேரத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதற்கும் நம்ம இந்த தர்ப்பை புல்லை தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். ஸோ நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நமக்கு நிறைவேறதுக்கு இந்த தர்ப்பப்புல் ஒரு சக்தி வாய்ந்த பொருள். இந்த தர்ப்பை புல் நாட்டு மருந்து கடைகளில் சுலபமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு 10 ரூபாய் அளவாவது இந்த தர்ப்பை புல்லை வாங்கி உங்கள் பூஜை அறையில் வைங்க. அத்தோடு நீங்கள் ஒரு ஒரு துண்டு, ஒரு தர்ப்பை புல்லிலிருந்து ஒரு 4 துண்டுகளை எடுத்து உங்கள் வீட்டோட ஒவ்வொரு ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலில் வீட்டோட 4 மூலைகள்லையும் நீங்கள் ஒரு ஒரு துண்டு போட்டு வைங்க. ஒரு சிறிய துண்டு போட்டு வைங்க. கிரகணம் முடிந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை காலையில் அந்த துண்டுகளான தர்ப்பப்பில்லை எடுத்து நீங்கள் கால்படாத இடத்துல போட்டலாம். இல்லை எங்கேயாவது நீர்நிலைகளில் நீங்கள் அதை சேர்த்துடலாம். அதோட பொதுவாகவே இது வந்து இன்றைய தினம் செய்ய வேண்டியது. அது போக நீங்கள் எப்பொழுதுமே வந்து பூஜை அறையில் இந்த தர்ப்பை பில்லை நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு சிறிய கட்டு மாதிரி வச்சு நீங்கள் அதில் வச்சுக்கலாம். தர்ப்பை பில்லோட அடிப்பகுதியில் பிரம்மாவும், நடுப்பகுதியில் விஷ்ணுவும், நுனிப்பகுதியில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆன்மீக ரீதியாகவும் நம்பப்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த தர்ப்பப்பில்லை நம்ம பூஜை அறையில் வைக்கிறது மூலயமா எப்போதுமே நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும், தீய சக்திகள் அண்டாது, நமக்கு செல்வ வளம் அதிகரிச்சுட்டே போகும், குடும்பமும் எப்போதும் லக்ஷ்மி கடாட்சமும் சுபிக்ஷமாகவும் இருக்கும். இந்த தர்ப்பை புல்லுலேருந்து ஒரு சிறு சிறு துண்டுகள் எடுத்து நீங்கள் பீரோவில் பணம் வைக்கக்கூடிய லாக்கரில், நகை வைக்கக்கூடிய பெட்டியில், உங்களோட பர்ஸு, வேலட் அந்த மாதிரி இதுலேயும் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்போதும் பண வரவு பெருகிக்கிட்டே இருக்கிறதுக்கும், நீங்கள் போகிற இடத்துல நினச்ச காரியம் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்பேற்பட்ட காரியங்களாகவும் இருந்தாலும் அது வெற்றியில் முடியக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அமையும். ஸோ கட்டாயம் இதை நீங்கள் நாளைக்கு செய்யுங்க. எப்போதும் பூஜை அறையில் நீங்கள் இந்த தர்ப்பையை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு முறையாக மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு எப்போதுமே நீங்கள் தினமும் காட்டக்கூடிய தீபதூப ஆராதனைகளை அதுக்கும் காட்டுங்க. உங்களோட இல்லம் எப்போதும் சுபிக்ஷமாக இருக்கும், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தினமுமே நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டு வெளியில் போகும்போது என்ன காரியத்தை நினச்சி போகிறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியிலே அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.